வணக்கம். நம்முடைய நற்றிணை வகுப்புல இன்னைக்கு நம்ம 62வது பாட்டு பாலைத்திணை பாடல், இளங்கீரனார் எழுதிய பாடல். இது வந்து வினை காரணமாக தலைவன் பிரிஞ்சு போக போறான். அப்படி இப்ப ரெண்டாவது தடவை ஏற்கனவே போயிருக்கான் முன்னாடி, இப்ப திருப்பி பிரிஞ்சு போகும்போது முன்னாடி நான் அப்படித்தானே நினைச்சேன் அப்படின்னு சொல்லி இப்ப திரும்ப நினைச்சு பாக்குறான். வேற வழி இல்ல, போய் தான் ஆகணும். வினை வயிர் பிரிந்து போகதான் போகணும், அடிக்கடி போகணும். ஏன்னா அங்க உள்ளூர்ல ஒண்ணும் கிடைக்கலன்னா வெளியூர் போய் தான் சம்பாதிக்கணும். இன்னைக்கு புலம் பெயர்ந்த தொழிலாளர்கள் யாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பாட்டு தான் இது. அப்படி பிரிஞ்சு போகும்போது அவன் தலைவியை நினைத்து ஏங்கி பாடுவதாக இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான பாட்டு, சின்ன பாட்டு தான், ஆனா அழகான பாட்டு. வேர்பிணி வெதிரத்து வந்துருச்சு. வேர்பிணி வெதிரத்து கால் பொறு நரல் இசை கந்து பிணி யானை அயர் உயிர் தன்ன என்றூழ் நீடிய வேய்ப்பயில் அழுவத்து குன்று ஊர் மதியம் நோக்கி நின்று நினைந்து உள்ளினென் அல்லனோ யானே முள்ளெயிற்று திலகம் தைய தேம் கமழ் திருநுதல் எமதும் உண்டு ஓர் மதினாட் திங்கள் உரறு குரல் வெவ்வழி எடுப்ப நிழல் தப உலவை ஆகிய மரத்த கல் பிறங்கு உயர் மலை உம்பரத்து எனவே. நான் முன்னாடி நினைச்சேன் தானே, வானத்துல மதியத்தை பார்க்கும் பொழுது, முழுமதியை பார்க்கும் பொழுது எங்களூரிலும் ஒரு முழுமதி உண்டு என்று நான் நினைத்தேன் அல்லவா, நினைத்து ஏங்கினேன் அல்லவா அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறான். இப்ப போறான் திரும்பி. ஆமா, முழுமதி தான். இங்க முதல் ரெண்டு வரி ரொம்ப அழகா இருக்கு. வேர்பிணி வெதிரத்து கால் பொறு நரல் இசை. மூங்கில் வந்து பார்த்தோம்னா நல்லா அடியில வந்து எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பணச்சிக்கிட்டா மாதிரி இருக்கும். மூங்கில் வந்து புதர் மாதிரிதான் வளரும். ஏன்னா மூங்கில் ஒரு புல் தானே, புல் வகை. அது மூங்கில் வந்து அப்படியே புஷ் மாதிரி நிறைய பெரிய பெரிய மூங்கில் வந்து நல்லா அப்படியே அடியோட வேரெல்லாம் ஒன்னாவோட ஒண்ணு சேர்ந்த மாதிரிதான் இருக்கும். வேர்பிணி வெதிரம்னா மூங்கில், வேர்பிணி வெதிரம் ஒன்னோட ஒண்ணு அப்படியே கலவையா அப்படி குட்டு மாதிரி இருக்க மாதிரிதான் இருக்கும் மூங்கிலுடைய அந்த இது. உள்ள போய் மாட்டிக்கிட்டோம்னா கஷ்டம், அந்த மாதிரி இருக்கும். கால் பொரு நரல் இசை, அந்த மூங்கில்கள் வழியாக காற்று மோதி வெளியே போகிறது. அந்த மூங்கில் புதர்களுக்கு நடுவுல காற்று நுழைஞ்சு போகுது. அந்த அந்த சத்தம் எப்படி இருக்கு, இசை எப்படி இருக்கு, நான் இசைனே சொல்றாரு, அதை வந்து சத்தம்னு சொல்லல, இசை. இந்த ஒரு சங்கீதம் போல ஒலிக்கிற அந்த இது எப்படி இருக்கு அப்படின்னா, கந்து பிணி யானை அயர் உயிர் தன்ன. கந்து பிணி யானை, அந்த ஒரு கம்பு மாதிரி நட்டு, இப்ப மாட்டுக்கு மாடை கட்டுறதுக்கு ஒரு கோல் நட்டு வச்சிருப்பாங்க இல்லையா, அது போல அது கந்து யானைய கட்டுவதற்கான அந்த மர இதுல வந்து மரத்தை பாதி வெட்டினதை அப்படி மண்ணுல அடி வச்சு அதுல ஒரு ஆணியோ அல்லது இதோ சுத்தி அதை யானையை கட்டி வச்சிருப்போம். ஏன்னா இன்னும் டைட்டா கட்ட வேண்டி இருக்கும், மாட்டை விட இன்னும் டைட்டா கட்டணும் அதை. கந்து பிணி யானை அயர் உயிர் தன்னை, அப்படி கட்டி போடப்பட்டிருக்கிற யானை பெருமூச்சு விடும் இல்லையா.
நம்மளால இதை விட்டு நகர முடியலையே என்று சொல்லி அது பெருமூச்சு விடும் இல்லையா, அந்த பெருமூச்சினுடைய சத்தத்துக்கு ஒத்ததாக இருக்கிறதாம் மூங்கில் மேல் மோதி வெளியே வரக்கூடிய காற்று. அப்படிப்பட்ட வழி, அந்த வழியாதான் இவன் போறான். என்றூழ் நீடிய வேய்ப்பயில் அழுவத்து. என்றூழ் அப்படின்னா கோடைக்காலம், எப்பொழுதுமே அது கோடைக்காலம் தான் அந்த இடத்துல. அங்க வந்து வெயில், ரொம்ப வெயில், கம்மி வெயில் அப்படிதான் இருக்கும். என்றூழ் நீடிய வேய்ப்பயில் அழுவத்து, அப்படி மூங்கில்கள் நிறைந்திருக்கக்கூடிய எப்பொழுதும் கோடை தகிக்கக்கூடிய அந்த வழியில நான் கடந்து போகும்போது, முன்ன போதோ இப்போ இல்ல, முன்னர் கடந்து போகும்போது குன்றூர் மதியம் நோக்கி, அந்த குன்றின் மேல தெரிஞ்ச முழு நிலவை பார்த்து ஒரு நிமிஷம் நான் நினைச்சு பார்த்தேன், இந்த முழு மதியம் போலவே தானே நம் ஊரில் ஒருவள் ஒருத்தி இருக்கிறாள் அப்படின்னு. அந்த மதியத்தை பார்க்கும் பொழுது எனக்கு அவளுடைய முகம் திரும்ப நினைவு. அவளை விட்டுட்டுதான் வேலை காரணமா வெளியில வந்திருக்கான். திரும்ப முழுமதியை பார்த்த உடனே அவனுக்கு அவளுடைய நினைவு வந்துருச்சு. உள்ளினன் அல்லனோ யானே, நான் நினைச்சு பார்த்தேன் இல்லையா, உள்ளினன்னா நினைத்தல். நான் திரும்ப நினைச்சு அவ்வளவு நேரம் ஏதோ ஒரு அந்த வழியினுடைய கொடுமையை பார்த்துட்டே அப்படியே வந்தவன் சட்டுன்னு அந்த முழுமதியை பார்த்த உடனே தலைவியினுடைய நினைப்பு அவனுக்கு வருது. உள்ளினன் அல்லனோ யானே முல்லையிற்று, அழகான சிறிய பற்களை உடைய திலகம் தைய தேம் கமழ் திருநுதல், திலகம் இடப்பட்ட. எனக்கு ரொம்ப நாளா இது இருந்தது, நெற்றியில பொட்டு வைத்திருப்பார்களா இல்லையா சங்ககால பெண்கள் நெற்றியை பத்தி நிறைய வர்ணனை வருது. நிறைய வர்ணனைகள்ல நுதல், அழகான நுதல், ஒளி பொருந்திய நுதல் அப்படின்னு நிறைய நுதல் பத்தி நிறைய வர்ணனை நம்ம படிச்சிட்டோம் இது வரைக்குமே. ஆனா நெற்றியில பொட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த பாட்டுல இருக்கு. திலகம் தைய தேம் கமழ் திருநுதல், அழகான நறுமணம் வீசக்கூடிய ஒரு திலகம் இடப்பட்ட அந்த நெற்றி, அழகான நெற்றியை உடைய அவள் எமதும் உண்டு ஓர் மதிநாட் திங்கள். மதிநாட் திங்கள்னா முழுமதி, குறை இல்ல, பிறை நிலவு இல்ல, முழு மதி. மதி முழுமதிக்கு தான் மதின்னு பேரு இல்லையா? அதனால எங்களுடைய ஊரிலும் அழகான கூர்மையான பற்களை உடைய சிறிய பற்களையும் திலகம் தீட்டிய அழகான நறுநுதலையும் உடைய முழுமதி போன்ற ஒருத்தி இருக்கிறாள் அப்படின்னு நான் நினைச்சு பார்த்தேன் இல்லையா? எமதும் உண்டு ஓர் மதிநாட் திங்கள் உரரு குரல் வெவ்வழி எடுப்ப நிழல் தப உலவை ஆகிய மரத்த கல் பிறங்கு உயர்மலை உம்பர் ரத்தனவே. அது மலை நாட்டுக்கு மேல அவ இருக்கா. அது அங்க அந்த வழி எப்படிப்பட்டது அப்படிங்கறத திரும்ப சொல்றான். உரரு குரல் வெவ்வழி எடுப்ப, அங்க வந்து அந்த மரங்கள் எல்லாம் காஞ்சு போய் இலைகளை எதுவுமே இல்லாம வெறும் பட்ட மரங்களை போல நிற்கின்றன. உலவை ஆகிய மரத்தை, உலவைனா இங்க காய்ந்து பட்ட மரம் போல இருக்கக்கூடிய மரங்கள். அதன் வழியாக காற்று வீசும் பொழுது அது ஒரு வேகமான விசையோடு வீசுகிறது. உரரு குரல் வெவ்வழி, வெவ்வழினா சூடான காற்று, கோடைக்காலம் தகிப்பதனால சூடான காற்று, அந்த இறங்க இலைகளே இல்லை அப்படிங்கறதுனால பசுமையான காற்று கிடையாது, அது குளிர்ந்த காற்று கிடையாது. இலைகள் நிறைய இருந்தாதான் உங்களுக்கு வந்து நிழலும் பசுமையான காற்றும் வரும், ஏதாவது குளுமையான காற்றும் வரும். இல்லாத போது காற்று வேகமாக வெப்பத்தோடு வீசுகிறது. உரரு குரல் வெவ்வழி எடுப்ப நிழல் தப, நிழல் இல்லாத, தபனா இல்லாத, ஏன்னா இலைகள் இல்லை அதனால நிழலும் இல்லை. உலவை ஆகிய மரத்தை, உலவைனா பட்டு போயிருக்க கூடியது போன்ற வெறும் கிளைகளோடு வெறும் குச்சி குச்சியாக நிற்கக்கூடிய மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய கல் பிறங்கு உயர்மலை உம்பர், அந்த கற்கள் பாறைகள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதியினுடைய மேல இருக்கக்கூடிய ஊர்ல அவ இருக்கா இல்லையா அப்படின்னு நான் முன்னாடி ஒரு தடவை நினைச்சேன். இப்ப திரும்ப அதையே நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா திரும்ப அவன் வினைவயிர் பிரிந்து போகிறான். அப்ப வினைவயிர் பிரிந்து போனாலும் அவனால் ஒரு பாதி தூரம் போகிற வரைக்குள்ளேயே அவளுக்கு அவனுடைய நினைப்பு வந்துருது. ஏன்னா ஒண்ணும் பண்ண முடியாது, போய் தான் ஆகணும். ஆனால் நினைத்துக் கொள்கிறான் என்கிற அவனுடைய அன்பை அது காட்டுகிறது. அவ்வளவுதான் அந்த பாடல் உணர்த்துவது அதுதான். ரொம்ப அழகான பாட்டு. ரெண்டு பக்கமும் மூங்கில்கள் ஒரு நிலக்காட்சியை நமக்கு காட்டுவதை போல இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. உள்ளினே நல்லனோ என்பதனால் முன்பு பொருள் வயிறு பிரிந்த காலத்து நினைச்சேன் இல்லையா, அதே போல இப்பவும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். பிரிவு துன்பம் ஒரு பக்கம், பிரிவு துன்பம் இன்னொரு பக்கம் இந்த பாட்டுல பிரிவு துன்பத்தையும் இன்னொரு பக்கம் வழிநடையினுடைய அருமையையும் இந்த பாடல் சொல்கிறது. எல்லா பாலை பாடலுக்குமே உரிய அதே இலக்கணம் தான் இந்த பாட்டுக்கும் இருக்கு. திருப்பி பாட்டை மட்டும் ஒரு தடவை பார்த்துருவோம். வேர் பிணி வெதிரத்து கால் பொறு நரல் இசை கந்து பிணி யானை அயர் உயிர் தன்ன என்றூழ் நீடிய வேய் பயில் அழுவத்து குன்றூர் மதியம் நோக்கி நின்று நினைந்து உள்ளினன் அல்லனோ யானே முள்ளெயிற்று திலகம் தைய தேம் கமழ் திருநுதல் எமதும் உண்டு ஓர் மதினாட் திங்கள் உரரு குரல் வெவ்வழி எடுப்ப நிழல் தப உலவை ஆகிய மரத்த கல் பிறங்கு உயர்மலை உம்பர் அத்து. எனவே உம்பர்னா மேல, அந்த குன்றுக்கு மேல இருக்கக்கூடிய ஊரில் அவள் வசிக்கிறாள். அவளை தாண்டி வரக்கூடிய இந்த வழிகள் எல்லாமே இப்படி பட்ட மரங்களைப் போல நிழல் இல்லாமல் வெம்மையான காற்று வீசக்கூடிய இது வழியாக அவன் வருகிறான். ஆனால் மனதில் நினைக்கும் பொழுது குளிர்ச்சியான மதி போன்ற முகமுடைய அவளை அவன் நினைத்துக் கொள்கிறான். ஒரு முரணாக வெவ்வழி வீசும் காற்று முழுமதி போன்ற குளிர்ச்சியான அந்த முகம். அவனுக்கு அந்த வழியினுடைய அருமை தெரியாமல் அவளுடைய குளிர்ச்சியான முகம் ஒரு களைப்பாரக்கூடிய தன்மையை தருகிறது அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, இதான் இந்த பாடல், இளங்கீரனார் பாட்டு. அடுத்த பாட்டு நெய்தல். பாலையிலிருந்து நேரா கடற்கரைக்கு போயிட்டோம். உலோச்சனார். உலோச்சனார் நிறைய பாடல்களை கடல் சார்ந்து எழுதியிருக்கிறார். நெய்தல் திணை பாடல்கள் நிறைய வந்து உலோச்சனாருடைய பாடல்கள் தான். எத்தனை பாட்டுன்னு பாத்துருவோம், பின்னாடியே இந்த புக்கிலே இருக்கு. பின்னிணைப்புல வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. உலோச்சனார் முன்னாடியே பார்த்து வைக்கணும்னு நினைச்சேன். உலோச்சனார் வந்து கிட்டத்தட்ட 20 பாடலுக்கு மேல இருக்கு நற்றிணையில. நம்ம ஏற்கனவே வந்து 2 பாட்டு, இது ஒரு பாட்டு பார்த்திருக்கோம், 11வது பாட்டு பார்த்திருக்கோம். இன்னும் 2 3 4 5 6 7 8 9 10 11 19 பாட்டு இருக்கு உலோச்சனாருடைய பாடல்கள். 19 பாடல்கள் நெய்தல் திணை பாடல்களாக நற்றிணையில் இருக்கின்றன. சரி, இங்க வந்து அலர் அலர் எழுகிறது ஊர்ல, எப்படியாவது தெரிஞ்சிரும் தானே. இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மருதத்திணையில சந்திப்பே கிடையாது, மருதத்திணையில பார்க்கவே முடியாது. குறிஞ்சியில சந்திப்பு இருக்கு, நெய்தல்லையும் சந்திப்பு இருக்கு, முல்லையில இருக்கிறது காத்திருக்கிறது, பாலையில ஒண்ணும் இல்ல. அப்போ இங்க வந்து கடற்கரையில எங்க அவ்வளவு வெட்ட வெளியா இருக்கிற இடத்துல எங்க பார்த்தாலும் யாருக்கும் தெரியதான் போகுது. ஏன்னா அந்த பெரும்பாலும் மீனவர்கள் வெளியில தான் இருப்பாங்க. ஒண்ணு மீன் உணக்குவார்கள் பகல் நேரங்கள்ல, இல்லைன்னா அவங்க மீன் பிடிச்சிட்டு வர்றவங்க இருப்பாங்க, மீன் பிடிக்க போறவங்க இருப்பாங்க, வழி அனுப்பி வைக்கிறவங்க இருப்பாங்க. அப்படி எப்பவுமே கடற்கரையில வந்து மீனவர் குப்பங்களை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல மக்கள் நடமாட்டம் இருக்கதான் இருக்கும். பரதவர் நடமாட்டமும் அந்த மீனவ பெண்களோட நடமாட்டம் இருக்கதான் இருக்கும். அப்போ ரகசியமாலாம் யாரையும் யாரையும் சந்திக்க முடியாது. அதோட அவன் தேரேறி வருகிறான் என்றால் புதுசா ஒரு தேர் வருது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். சோ ரகசியமா சந்திக்கிறதுக்கு ஒண்ணும் வழி கிடையாது. சோ ஊர்ல அலர் எழுவது என்பது இயல்பான ஒன்று. இப்ப ஊர்ல அலர் எழுகிறது, இது ஒரு அரண் இல்லாத ஊர். இந்த ஊருக்கு என்ன வேலையே இல்லையா? இது எப்ப பார்த்தாலும் மருத்துவ முடிச்சுட்டு தான் மூக்கு நுழைக்குமா? இது இவ்வளவு அரண் இல்லாத ஊராக இருக்கிறதே அப்படின்னு சொல்லி தோழி அந்த ஊரை திட்டுகிறாள். அலர் அச்சத்தால் தோழி சிறைப்புறமாக செரிப்பு அறிவுறுத்தியது. அது வந்து இது இப்படி ஊர்ல இப்படி பேச்சு வந்துருச்சு, அதனால சீக்கிரமா எங்களை வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சிருவாங்க, இனிமே நீ பார்க்க முடியாது, அதனால ஆவண செய் அப்படின்னு சொல்லி தலைவனுக்கு சொல்வது போல இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அழகான பாட்டு, நெய்தலுடைய வர்ணனையை சொல்ற பாடு. உறவு கடல் உழந்த பெருவலை பரதவர் மிகு மீன் உணக்கிய புதுமணல் ஆங்கன் கல்லன் சேரி புலவர் புன்னை விழவு நாறு விலங்கு இனர் அவிழ்ந்து உடன் கமழும் அழுங்கல் ஊரோ அரண் இன்று. அதனால் அரணில் அன்னை அருங்கடி படுப்ப பசலையாகி விழிவது கொல்லோ புல் உற ஒசிந்த பூ மயங்கு அள்ளல் கழிச்சுரம் நிவக்கும் இரும் சிறை இவுளி திரை தரு புணரியின் கழூவும் மலிதிரை சேர்ப்பனோடு அமைந்த நம் தொடர்பே. நம்முடைய அவனோடு நமக்கு அமைந்த தொடர்பானது, அந்த நட்பானது பசலையோடு இனிமேல் வீட்டில் மயங்கி இருக்க வேண்டியதுதானோ, இனிமேல் பசலை படர்ந்து நாம் வீட்டில் உச்சரிக்கப்பட்டு இருப்பதில் தான் போய் முடியுமோ எனவோ தெரியலையே. இந்த ஊர் அரண் இல்லாதது, இந்த ஊர் சொல்லக்கூடிய அரணில்லாத வார்த்தைகளை கேட்டு நம்மை எச்சரிப்புக்கு உள்ளாக்கக்கூடிய அன்னையும் அரண் இல்லாதவள். நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம எப்படி இதை வந்து சரி செய்வது?
இவ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, அன்னைக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமே வெளியில அனுப்ப மாட்டா. இப்ப பசலை படர்ந்து நாம் வருத்தமுற்று இருக்க வேண்டியது தானா, என்ன பண்ண போறோம் நம்ம அப்படின்னு சொல்றான். அதான் இந்த பாடல். உறவு கடல் உழந்த பெருவலை பரதவர். உறவு கடல் உழந்த வலிமை மிகுந்த கடலிலே சென்று மீன் பிடித்து அதை உழந்து எடுத்து மீனை எடுத்து கொண்டு வந்த பெருவலை, பெரிய அலைகளை உடைய பரதவர்கள், மீனவ பெருங்குடிகள். மிகு மீன் உணக்கிய புது மணல், பெரிய நிறைய மீன் கிடைக்குது அவங்களுக்கு, நல்ல கடல் வளம். அந்த மீனை கொண்டு வந்து பாதியை வித்துட்டு மீதி மிகு மீன் வித்தது போக மீதி இருக்கக்கூடிய மீது மீந்தமாச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப மிகு மீன், மிகு மீன் உணக்கிய புது மணல் ஆங்கன். அந்த புது மணல்ல பெரும்பாலும் கடல் அல அல அடிச்சு அடிச்சு மணல் போய் போய் திருப்பி திருப்பி ஃப்ரெஷ்ஷா தான் வரும். அதனால அது புது மணல் அப்படிங்கிறா. மிகு மீன் உணக்கிய மீனை காய வைத்து இந்த வேலைகள்லாம் அவங்க செய்கிறாங்க. கல்லன் சேரி, கல்லன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கல்லென்ற ஆரவாரம், ஒரே சத்தமாதான் இருக்கும் இல்லையா? போய் பறவைகள் வரும், அதை விரட்டுவாங்க, குழந்தைகள் அங்கேயே பக்கத்துல விளையாடிட்டு இருக்கும். பெண்கள் பெரும்பாலும் பகல்ல வெளியிலேயே தான் இந்த உணக்கக்கூடிய மீன்களை பார்ப்பதற்காக இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து அப்போ சரி அந்த பரதவர்கள் மீன் பிடித்துட்டு வந்தவங்க அந்த வலைகளை காய போட்டுக்கொண்டு அந்த படகுகளுடைய அருகிலேயே படுத்திருப்பார்கள். இப்படி கொஞ்சம் நம்ம கடற்கரை காட்சியை நம்மளால கற்பனை பண்ணி பார்க்க முடியும். இப்போ இப்படிதான் இருக்கும். எப்ப பாரு கூட்டமாக இருக்கக்கூடிய பகல் பொழுதுதான் நெய்தல் கடற்கரையை பொறுத்த வரைக்கும். அப்போ கல்லன் சேரி புலவர் புன்னை, புலவர்களால் பாடப்படக்கூடிய அந்த புன்னையானது விழவு நாறு விலங்கு இனர் அவிழ்ந்து உடன் கமழும். ஆனால் இந்த மீன் நாற்றத்தை பற்றி எல்லாம் புன்னைக்கு கவலை இல்லை. அது மனம் மிகுந்த மலர்களை அந்த கடற்கரையில் புன்னையினுடைய வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப அப்படியே நல்ல ஒரு நல்ல வாசனை, அது ரொம்ப ஆழ்ந்த வாசனையுடையது. எப்படி இந்த பாரிஜாதம் இதுக்கெல்லாம் ஒரு நல்ல டீப்பான ஒரு ஸ்மெல் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வந்து புன்னைக்கும் உண்டு. ரொம்ப அழகான பூ. நம்ம ஏற்கனவே பல தடவை புன்னையே பார்த்திருக்கோம். அதனால இந்த புலால் நாற்றமுடைய அந்த மீன் கவிச்சி நாற்றம் வீசக்கூடிய அந்த இடத்துல, ஆனா புன்னைக்கு அதை பத்தி எல்லாம் எதுவும் கவலை இல்லை. அது நல்ல வாசனையோடு அந்த கடற்கரையில் பொலிந்து மலர்ந்து மலர்களை அவிழ்ந்து விழ வைக்கிறது. அழுங்கல் ஊரோ விழவு நாறு விலங்கு இனர் அவிழ்ந்து உடன் கமழும். இனர்னா கொத்து, கொத்து கொத்தான பூக்களை அது மலர வைத்து விழவு நாறு ஒரு விழா கோலம் போன்ற ஒரு வாசனையோடு அது மலர்ந்து நிற்கிறது. அப்ப இதை வந்து நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாம். அந்த ஊர்ல எவ்வளவு கூட்டம் இருந்தா என்ன, எத்தனை பேர் அங்கேயே கடற்கரையில இருந்தா என்ன, அதை பத்தி எல்லாம் தலைவிக்கு கவலை இல்லை. அது மீன் உணக்களுடைய நாற்றம் இருந்தாலும் இங்கே அவர்களுடைய காதல் ஒரு புன்னையினுடைய காதலை போல மனம் மிகுந்ததாக இருக்கிறது. அவளுடைய மனசுல அது ஒரு புன்னையினுடைய மலர் போல மனம் மிகுந்து வீசுகிறது. அவருக்கு இந்த மீன் உணக்குறாங்களா, அப்படி இருக்காங்களா, இவங்க இருக்காங்களாங்கிற கவலையெல்லாம் அவளுக்கு இல்லை. அழுங்கல் ஊரோ அறநின்று, இப்படி பொறாமையில வெந்து போகக்கூடிய இந்த ஊர் அழுங்கல், அழுங்கல் என்றால் பொறாமை பிடித்த இந்த ஊர் அரண் இல்லாதது, அதுக்கு கொஞ்சம் கூட அரணே இல்லை. இப்படி ஏதோ பாத்துக்கிறாங்களே காதலிக்கிறாங்களே அப்படிங்கிற எந்த இதுவும் கிடையாது. அது வாய்க்கு வந்தபடியெல்லாம் எல்லாரையும் பேசுது. அதனால் அரணில் அன்னை அருங்கடி படுப்ப. அதனால அம்மாக்கு இப்படி இந்த காதலை தெரிஞ்சு போயிடும். அப்படி தெரிஞ்சு போனோம்னா அவளும் அவள் நீங்க நம்மை இனிமேல் வெளியில போய் நீ மீன் ஒண்ணுலாம் உணக்க வேண்டாம், அது செஞ்சதெல்லாம் போதும், வீட்லயே இருன்னு சொல்லி நம்மள உட்கார வச்சுட்டு போறா. அருங்கடி படப்ப பசலையாகி வெளிவது கொள்ளோ. இப்ப இனிமே அவனை பார்க்க முடியாது. இப்ப இனிமேல் பசனை என்கிற நோய் நம்முடைய மேனியில் ஊர்ந்து நம்மை வருத்த தொடங்க போகிறது. அவ்வளவுதானா நம்ம நிலைமை? அவளை எல்லாம் உழுந்து அதை சேராக ஆக்குகிறது. எதோட இது சேரணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல, எல்லாம் எதோட வேணா எதுவும் சேரும். அதனால உப்பங்கழிகளில் இருக்கக்கூடிய அந்த நீர்ல வந்து பூக்கள் விழுந்து சேறு போல ஆகின்றன. அது இவங்களுடைய காதலையும் சொல்வதாக நம்ம புரிந்து கொள்ளலாம். புல் உர ஒசிந்த, அது வந்து எப்படி அந்த பூ விழுதா அப்படின்னா அதை ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. புல் உர ஒசிந்த பூ, பறவைகள் வேகமாக வந்து பறந்து வந்து அந்த கிளைகளின் மேல் அமர்கின்றன. அப்படி கிளையில அது வந்து இப்படி வேகமா அப்படி உட்காரும் போது அந்த பூ அப்படியே விழுது, கீழே விழுது. பறவைகள் வந்து அமரும் பொழுது அந்த பூ கீழே விழுது. அப்படி நிறைய பூக்கள் அந்த ஒப்பங்கழிகளில் விழுந்து சேறு போல அந்த இடத்தை ஆக்கி வைத்திருக்கின்றன. புல் உர ஒசிந்த பூமயங்கு அள்ளல் கழிச்சுரம் நிவக்கும் இரும் சிறை இவுளி. அந்த அப்ப வந்து அவன் தேர் மேல வருகிறான், குதிரைகள் பூட்டிய தேர்ல வருகிறான். அந்த இவுளியினுடைய அந்த உப்பங்கழியினுடைய சேறு அந்த குதிரைகளுடைய கால்களில் படிந்திருக்கிறது. அந்த உப்பங்கழி வழியா தான் அவன் வரான் இல்லையா, அதனால வந்து அந்த சேறு அந்த குதிரைகளுடைய கால்கள்ல படிந்திருக்கிறது. ஆனால் அந்த கடல் அலைகள் அந்த குதிரைகளினுடைய கால் மேல் பாய்ந்து அந்த சேற்றை கழுவி விடுகின்றன. திரை தரு புணரியின் கழுவும், இவுளினா குதிரை, அந்த குதிரையினுடைய கால்களில் படிந்திருக்கக்கூடிய உப்பங்கழிகளின் சேரானது கடல் அலைகள் வந்து அதனுடைய கால்களில் வேகமாக அது ஓடி வரும்போது கடல் அலைகள் மேல் மோதுவதால் அந்த சேறு கழுவப்படுகிறது. திரை தரு புணரியின் கழுவும் மலிதிரை சேர்ப்பனோடு அமைந்த நம் தொடர்பே. மலித்திரை, திரைகள் மலிந்து வரக்கூடிய கடற்கரை, சேர்ப்பன்னா கடற்கரையினுடைய தலைவன் அல்லது கடற்கரை ஊரை சேர்ந்தவன், அவனோடு நமக்கு இருக்கக்கூடிய நட்பு இப்படி பசலை படர்ந்ததாக ஆகி எச்சரிக்கும்படியாக முடிந்து விடுமோ அப்படின்னு நான் கவலைப்படுறேன் அப்படின்னு இங்க தோழி தலைவி கிட்ட சொல்றான். அப்ப சிறைப்புறமாக தலைவன் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்ப அவனுக்கு பயம் வரும், இனிமே பார்க்க முடியாது, ஏன்னா இரவு பொழுதுல பார்க்க முடியாது, பகல் பொழுதுல இனிமே பார்க்க முடியாது அப்படின்னா விரைந்து திருமணம் செய்து கொள்வதுதான் ஒரே வழி அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுப்பான் அப்படிங்கிறதான் இந்த பாடல். ரொம்ப அழகான உவமைகளை கொண்டு வந்து கொண்டு வந்து கோத்து இந்த பாட்டை அவர் வந்து எழுதியிருக்கார் உலோச்சனார். உலோச்சனார் பெரும்பாலும் நெய்தல் திணை பாடல்கள் தான் எழுதியிருக்கார். ரொம்ப அழகான ஒரு கடற்கரை காட்சியை இந்த பாட்டை நமக்கு காட்டுது. நல்லா இருக்கு இல்லையா? சரி, பாட்டை ஒரே தடவை பார்த்துருவோம். உறவு கடல் உழந்த பெருவலை பரதவர் மிகுமீன் உணக்கிய புதுமணல் ஆங்கண் கல்லன் சேரி புலவர் புன்னை விழவு நாறு விலங்கு இணர் அவிழ்ந்து உடன் கமழும் அழுங்கல் ஊரோ அரண் இன்று. அதனால் அரணில் அன்னை அருங்கடி படுப்ப பசலையாகி விழிவது கொல்லோ புல் உற ஒசிந்த பூமயங்கு அல்லல் கழிச்சுரம் நிவக்கும் இரும் சிறை இவுளி திரை தரு புணரியின் கழுவும் மலை மலி திரை சேர்ப்பனோடு அமைந்தனம் தொடர்பே. தனித்தனியான வேறு ஒரு அழகான காட்சிகளை சேர்த்து இந்த ஒரு நெய்தல் காட்சியை வந்து உலோச்சனார் நமக்கு காட்டுகிறார். சரி, அடுத்த பாட்டு போலாம். அடுத்த பாட்டு வந்து இது வரைக்கும் நம்ம கேட்காத ஒரு குரல், தலைவியினுடைய குரல். இந்த மாதிரி ஒரு குரல் நம்ம இது வரைக்கும் கேட்டதே இல்லை. குறுந்தொகை 400 பாட்டு படிச்சிருக்கோம், நற்றிணையில 64 பாட்டு வந்தாச்சு. அவன் பிரிஞ்சு போயிட்டான், எங்க போயிருக்கான்னு தெரியல. நற்றிணையில நிறைய இந்த மாதிரி பாடல்கள் இருக்கு, பின்னாடி இருக்கு நிறைய பாடல்கள் இருக்கு. நம்ம குறுந்தொகையில வந்து 1-2 பார்த்தோம். அந்த இந்த பாட்டு இல்லையா, ஒழுகு நீர் யாரும் இல்லை தானே களவன் தானது பொய்ப்பின் யானவன் செய்கோ ஒழுகு நீர் ஆறல் பார்க்கும் குறுகும் உண்டு யான். நாங்க 2 பேர் தான் இருந்தோம், அவன் இல்லைன்னு போய் சொன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்ற மாதிரி இது அதையும் கொஞ்சம் தாண்டின பாட்டு இது. அவனுக்கு நம்ம மேல அன்பு இல்ல, நம்ம வருத்தப்படுறோங்கிறத எதை பத்தியும் அவன் நினைக்கவே இல்லை, போயிட்டான். இனிமே நீ தூதெல்லாம் அவ தோழி தூது அனுப்பி நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா போல இருக்கு. நான் தூது அனுப்பி பார்க்கிறேன் அவனோட நிலைமை என்னன்றத, இல்ல என்ன சொல்றாங்கிறத தூது அனுப்பி கேட்டுட்டு வர சொல்றேன், உன்னோட நிலைமை இவ்வளவு மோசமாயிட்டே போதே அப்படின்னு அவ சொல்லியிருப்பா போல இருக்கு. அப்ப இவ சொல்றா, தூதெல்லாம் நீ ஒன்னும் அனுப்ப வேண்டாம், அவன் எப்பொழுது அக்கறை இல்லாமல் போனானோ அப்படியே போகட்டும், இனிமே அவன் திரும்பி வர வேண்டாம், அவனுடைய நட்புனால நமக்கு இனிமேல் ஆக போவது ஒன்றுமில்லை, என்னுடைய நோய்க்கு மருந்து அவன்தான், எனக்கு தெரியும் அது, என்னோட நோய்க்கு அவன்தான் மருந்து, ஆனால் நோய் முற்றிய பிறகு மருந்து கொடுத்து என்ன ஆக போகுது, ஒண்ணுமே வேண்டாம், அதனால இனிமே நீ எந்த தூதும் அனுப்பாத, அவனுடைய நட்பு நமக்கு வேண்டாம் என்று சொல்லி அவள் மறுக்கிறாள். அந்த மாதிரி ஒரு பாட்டு இது, ரொம்ப அழகான பாட்டு. என்னராயினும் இனி நினைவு ஒழிக, முதல் வழியிலே சொல்லியாச்சு, என்னராயினும் இனி நினைவு ஒழிக, அன்னவாக இணையல் தோழி யாம் இன்னமாக நத்துறந்தோர் நட்பு எவன், மரல் நார் உடுக்கை மலை உரை குறவர் அறியாது அறுத்த சிறியிலை சாந்தம் வரனுற்று ஆற முறுக்கி பையன மரம் வரிதாகச் சோர்ந்து உட்காங்கு என் அறிவும் உள்ளமும் அவர் வயின் சென்றன வரிதால் இகுளை என் யாக்கை இனி அவர் வரினும் நோய் மருந்து அல்லர் வாராது அவனர் ஆகுக காதலர் இவன் நம் காமம் படர் அட வருந்திய நோய்மலி வருத்தம் காணன்மார் எமரே.
பிரிவிடை தலைவியினது அருமை கண்டு தூதுவிட கருதிய தோழிக்கு தலைவி சொல்லியது. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வாய்ஸ்ல தலைவி இந்த பாட்டுல பேசுறான். அவன் பிரிஞ்சு போயிருக்கான், திரும்பி வரல, எந்த தகவலும் இல்ல, ஒரே வருத்தம் அவளுக்கு, தலைவிக்கு ஒரே வருத்தம். பிரிஞ்சு போனதை விட அந்த அவளுக்கு வருத்தமா இருக்குமேங்கிற நினைப்பே இல்லாம அவன் எங்கேயோ போயிட்டானே அப்படிங்கிற வருத்தம் அவளுக்கு இன்னும் அதிகமா வருது. அப்ப வந்து யாரையாவது அனுப்பி தூது அனுப்பி நான் கேட்டு வர செய்கிறேன், என்னதான் நினைக்கிறான்னு கேட்டு வந்துருவோமே அப்படின்னு இவ ஏதோ முயற்சிகளை எடுக்கிறாள் தோழி. அப்ப வந்து தலைவி சொல்லிடுறா, இனிமே அவனை நினைக்க வேண்டாம், அவன் வந்தாலும் இனிமேல் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இதுக்கு ரொம்ப அழகான ஒரு ஓமையை சொல்றான். மரத்திலிருந்து பயன் கொள்ள கருதுபவர்கள், ரொம்ப அழகான வந்து ஒரு தொடர் இருக்கு, மரம் சா மருந்தும் கொள்ளார் பயன் தெரிவார் அப்படின்னு. ஒரு மரத்திலிருந்து நீங்க பயன் கொள்ளணும் அப்படின்னா அந்த மரம் செத்து போற மாதிரி அந்த மரத்துல இருந்து பயன் எடுக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் கிளைகளை வெட்டலாம். இப்ப கருவேப்பிலை உடைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டு மொத்தமா மரத்தை அடியோடு வெட்ட மாட்டாங்க, கிளைகளை உடைத்துப்பாங்க, மீண்டும் துளிர்த்து எழுந்துரும். அதுவும் கரெக்டா உடைக்கணும். கரெக்டா உடைச்சீங்கன்னா அந்த இடத்துல திரும்பி துளிர்த்து வரும். முருங்கையை உடைக்கிறவங்க அல்லது கருவேப்பிலை உடைக்கிறவங்க எல்லாம் கரெக்டா அந்த இடத்த. இப்ப இடையர்கள் போய் ஆடுகளுக்கு கொம்புகளை ஒடிக்கிறார்கள். அப்போ வந்து சரியா பார்த்து உடைப்பாங்க, ஏன்னா திரும்ப அந்த இடத்துல துளிர்க்கணும், அது அப்படிதான் உடைப்பாங்க. ஆனால் தெரியாம வேகமா இழுத்துட்டாங்க அப்படின்னா, வேகமாக கிளைகளை வெட்டி விட்டார்கள் என்றால் கிளை பல நேரம் மரத்திலையும் ஒட்டிக்காம வெளியே கீழையும் விழாம அப்படி இருக்கும். நம்ம ஏற்கனவே ஓவேசாவோட ஒரு தொடர் பார்த்தோம். இதுல இடையன் ஒடித்த மரம் போல அப்படின்னு ஒரு உவமை வருது. அது என்னன்னே அவருக்கு புரியல. ஏன்னா அவருக்கு அந்த மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறவங்களை பத்தி நல்லா அது தெரியாது. ரொம்ப நாள் அலைஞ்சு அதை கண்டுபிடிக்கிறார் உவேசா. இடையன் ஒடித்த மரம் போல அப்படின்னா நல்லா வெட்டினா திரும்ப துளிர்க்கும், ஃபுல்லாவும் வெட்டாம மரத்தோடையும் ஒட்டிக்காம பாதியில நிக்கிற தொங்குற அந்த கிளை வந்து பட்டு போக முடியாவும் இல்லாம துளிர்க்கவும் முடியாம எப்படி வருந்தி நிற்குமோ அது போல ஒரு மரம் அப்படிங்கிற ஓமையை அப்புறம் பின்னாடி தெரிஞ்சுக்கிறார். அது போல இங்க வந்து அவ சொல்றா, சந்தன மரத்திலிருந்து பலன் எடுப்பவர்கள் மேல் பட்டைய ஃபுல்லா உரிச்சிட மாட்டாங்க. மேல் பட்டை தான் மரத்துக்கு வந்து ஈரப்பதம் காயாம இருக்கிறதுக்கான ஒரு வழி. இப்ப அந்த மேல இருக்கக்கூடிய பட்டைய நல்லா மொத்தமா உரிச்சிட்டீங்க அப்படின்னா உள்ள மரத்தினுடைய ஈரப்பதம் கொஞ்சம் கொஞ்சமா காய ஆரம்பிச்சிடும். அப்போ காய ஆரம்பிச்சு, ஏன்னா அந்த மேல் பட்டை வளராது திரும்ப. அப்போ அந்த மரம் கொஞ்சம் கொஞ்சமாக ஈரப்பதத்தை இழந்து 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 கொஞ்ச நாள் அப்படியே வாடி முழுமையாக பட்டு போய்விடும். இப்போ அவன் பண்ணது அதுதான். என்னுடைய அறிவும் என்னுடைய மனமும் அவன் பின்னாடியே சென்று விட்டன. அவன் வந்து அந்த ஈரத்தையே தொடைத்து எடுத்து கொண்டு போவது போல போயிட்டான். இனிமே வந்து மரம் வாட ஆரம்பிச்சிருச்சு, இனிமே அது உளுத்து ஒண்ணும் இல்லாம தான் போக போகுது. அப்போ நோய் முற்றிய பிறகு நோயினுடைய ஆரம்ப நிலையில மருந்து கொடுத்தீங்கன்னா நோய் குணமாகும். இப்ப நான் பிரிவு துன்பத்தில் வாடிய தொடங்கும் போதே அவன் வந்திருக்கணும். இப்ப முற்றி அவன் வந்தா என்ன வரலன்னா என்னங்கிற ஒரு நிலைமைக்கு நான் இப்ப வந்துட்டேன். அதனால இனிமே அவன் மருந்தாக வந்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, வர வேண்டாம் அவனை போட்டு நீ எதுவும் நினைக்காத, தூது அனுப்பாதே அப்படின்னு சொல்ற. அதான் இந்த பாடல்.
என்னராயினும் இனி நினைவு ஒழிக. என்னரா எவ்வளவு சிறப்புடையவனான இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோம், இனிமே எனக்கு தேவையில்லை, இனி நினைவு ஒழிக. அன்னவாக இணையல் தோழி, நம்ம அப்படியே இருந்துருவோம், இனிமே நமக்கு அவன் தேவையில்லை. யாம் இன்னமாக நத்துறந்தோர் நட்பு எவன், நான் இப்படி ஆகும்படியாக என்னை மாற்றிவிட்ட இந்த நட்புனால இனிமே என்ன பிரயோஜனம்? நட்பு எவன், இந்த நட்புனால என்ன பிரயோஜனம் இனிமே? யாம் இன்னமாக, நான் இது போல ஆகும்படியாக என்னை மாற்றிவிட்ட இந்த நட்புனால என்ன பயன் இருக்கிறது? ஒன்றும் இல்லை. அந்த காதலை பெரும்பாலும் நட்புங்கிற வார்த்தையில குறிக்கிறது வந்து சங்க இலக்கியத்தினுடைய ஒரு இயல்பு. மரல் நார் உடுக்கை மலை உரை குறவர் அறியாது அறுத்த சிறியிலை சாந்தம் வரனுற்று ஆற முறுக்கி பையன மரம் வரிதாக சோர்ந்துக்காங்கு. இந்த அழகான உவமையவ சொல்றா. இந்த உரை மலை உரை குறவர், மலையில வசிக்கக்கூடிய குறவர்கள் அவங்க பெரும்பாலும் பார்த்துதான் மரத்தை வந்து பயன் கொள்வார்கள். கிளைகளை வெட்டுவதோ இலைகளை உரிப்பதோ அல்லது பட்டைகளை உரிப்பதோ பார்த்துதான் செய்வாங்க. ஆனால் தெரியாமல் அவர்கள் மேல் பட்டையை உரித்து விட்டார்கள். மரல் நார் உடுக்கை, உடுக்கை என்பது ஆடை போல, அந்த மரத்தினுடைய ஆடை போல அது. அப்போ அந்த மேல இருக்கக்கூடிய பெரிய பட்டையை, மரத்தினுடைய ஆடை போல இருக்கக்கூடிய பட்டையை அவர்கள் உரித்து விடுகிறார்கள். அறியாது அறுத்த சிறிய இலை சாந்தம், சந்தன மரத்தினுடைய சிறிய இலைகளை உடைய சந்தன மரத்தினுடைய மேல் பட்டையை அவர்கள் தெரியாமல் எடுத்து விட்டார்கள். இப்ப அதுவும் சொல்றா, தெரியாம அவன் பண்ணிட்டான், ஆனாலும் வலி எனக்கு தானே அப்படின்னு. வரனுற்று ஆற முறுக்கி, இப்ப மரம் கொஞ்சம் கொஞ்சமா காய ஆரம்பிக்குது, உள்ளுக்குள்ள ஈரப்பசை இல்லாததுனால காய ஆரம்பிக்குது. பையனை மரம் வரிதா சோர்ந்து உட்காங்கு, சோர்ந்து உட்காங்கு, மரம் எப்படியே வாடி கொஞ்சம் கொஞ்சமா இதுவாகி பட்டு உளுத்து போய் விடுறது போல என் அறிவும் உள்ளமும் அவர்வையின் சென்றன வரிதால் இகுலை. தோழியே, என்னுடைய அறிவும் உள்ளம் ரெண்டுமே அவன் பின்னாடியே போயிடுச்சு. ஏதாவது ஒண்ணு என்கிட்ட இருந்தா கூட நான் என்னை தேற்றிக் கொள்வேன். என்னுடைய அறிவும் அவனோடு போயிடுச்சு, உள்ளமும் அவனோட போயிடுச்சு. என் யாக்கை இனி அவர் வரினும் நோய் மருந்து அல்லர். என்னுடைய உடம்பு இப்ப வந்து பட்டு போன சந்தன மரம் மாதிரி ஆயிடுச்சு. இப்ப இனிமே அவள் திரும்ப வந்தாலும் என்னுடைய காமம் காதலாகிய நோய்க்கு அவன் மருந்தாக இனி ஆக மாட்டான். முற்றிய நோய்க்கு என்ன மருந்து? வாராது அவனர் ஆகுக காதலர். அவன் எங்க இருக்கானோ அங்கேயே இருக்கட்டும். அவனர் அப்படின்னா அவன் எங்கேயோ இருக்கான் இல்லையா, அவன் அங்கேயே இருக்கட்டும், அவன் அங்கேயே இருக்கட்டும், இங்க வர வேண்டாம் அவன். இவன் நம் காமம் படரட வருந்திய நோய்மலி வருத்தம் காணன்மார் எமரே. அதனால நம்மை சார்ந்தவர்கள் காணாது நீங்கட்டும். நம்ம சுற்றி இருக்கிறவர்களுக்கும் அது தெரியாமலேயே போகட்டும். நம்மளுடைய மனதில் தோன்றிய காமம், அதனால் வரக்கூடிய வருத்தக்கூடிய நினைவு, இது எல்லாவற்றையும் இனிமேல் நம்முடைய சுற்றத்தாரும் அறிந்து கொள்ளாமல் இருக்கட்டும். இனிமேல் இதுல எந்த முயற்சியும் நம்ம செய்ய வேண்டாம், அப்படியே போட்டோமே அப்படின்னு சொல்ற மாதிரி இங்க சொல்றது. ஒருவேளை அவள் திரும்ப அதை புதுப்பித்துக் கொண்டாளா இல்ல அவன் வந்தானா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. ஆனால் ஒரு தீர்மானமான ஒரு குரலாக, ஒரு வலிய குரலா, பெரும்பாலும் தலைவி அப்படி பேச மாட்டா, ரொம்ப ஒரு சாஃப்ட் தோழிதான் கொஞ்சம் இதுவா பேசுவா இல்லையா, வலியுறுத்தி பேசக்கூடியவள் வந்து தோழிதான். ஆனா இந்த பாட்டுல ரொம்ப வித்தியாசமா தலைவி இப்படி ஒரு குரலை வெளிப்படுத்துறா. ரொம்ப அழகான பாட்டு. பாட்டை ஒரு தடவை படிச்சாலே நமக்கு புரிஞ்சும். டைம் இருக்கா? பாட்டை மட்டும் படிச்சிடலாமா?
சரி, பாட்டை மட்டும் ஒரே தடவை பார்த்துருவோம். என்னராயினும் இனி நினைவு ஒழிக அன்னவாக இணையல் தோழி யாம் இன்னமாக நத்துறந்தோர் நட்பு எவன் மரல் நார் உடுக்கை மலை உறை குறவர் அறியாது அறுத்த சிறியிலை சாந்தம் வரனுற்று ஆற முறுக்கி பையன மரம் வரிதாக்கச் சோர்ந்து உட்காங்கு என் அறிவும் உள்ளமும் அவர்வயின் சென்றன வரிதால் இகுலை என் யாக்கை இனி அவர் வரினும் நோய் மருந்து அல்லர் வாராது அவனர் ஆகுக காதலர் இவன் நம் காமம் படர் அட வருந்திய நோய் மலி வருத்தம் காணன்மார் எமரே.
படிக்கலாங்கண்ணா.
காணன்மார் பார்க்க வேண்டாம், நம்முடைய சுற்றத்தாருக்கு இந்த வருத்தமோ இந்த காமத்தை பற்றிய வலிகளோ எதுவும் தெரிய வேண்டாம், நம்ம அப்படியே பேசாம இத விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி இணையல் அழாதே அப்படிங்கிறார். தோழி அழுவதை பார்த்து இவள் அவளை தேற்றுகிறாள். அழாதே, வேண்டாம், இனிமே அவனுடைய நட்பு நமக்கு வேண்டாம் என்று சொல்வதாக இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த 64 பாட்டோட நிறுத்திப்போம். 65வது பாட்டை நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பாய்.